நாம எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறதுல சாஸ்திரம் என்ன சொல்லுது, பெரியவங்க என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம செய்தோம்னா நாம அதிகம் பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா நம்முடைய லைஃபை கொண்டு போலாம். அதனால பெரியவங்க இந்த மாதிரி ஏற்படுத்தி வச்சிருக்காங்கிறது நாம உணரணும். அது ஒரு தனி வகுப்பு, ஆனாலும் ஒரு சுட்டி காட்டணுங்கிறக்காண்டி சொன்னேன். அதனால பிராமண வாழ்க்கை நமக்கு லட்சிய வாழ்க்கை, அது உயர்ந்ததாக கருதப்படுது. மற்றவர்களும் அதை மதிக்கிறாங்க. இப்ப வீட்டுல தாத்தா அல்லது அப்பா அல்லது தாய் மாமா அல்லது பாட்டி அம்மா அத்தை, ஆண்களை மட்டும் சொன்னா கோபம் தரக்கூடாது, அதனால பெண்களையும் சொல்லிக்கிட்டேன். இப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு கீழத்தான் மற்றவங்களுக்கு அதிகாரம் வரும். நீங்க பாருங்க, பொதுவா தாத்தா இருந்தா தாத்தாவுக்கு தான், பாட்டி இருந்தா பாட்டிக்கு தான், அப்பா இருந்தா அப்பா அப்பாவுக்கு, அம்மா இருந்தா அம்மாவுக்கு, அல்லது தாய் மாமா இருந்தா தாய் மாமா மாமா, அத்தை இருந்தா அத்தை. இப்படி ஒரு ஹையரார்கி, ஒரு கிரடேஷன் நம்ம குடும்பத்துல இருக்கும். இவங்க சொன்னதை இவன் மத்தவங்க எல்லாம் கேட்கணும் அப்படின்னு. இது வந்து ஒரு பிழை, ஒரு அடக்குமுறை அப்படின்னு நம்ம எடுக்கல, சாவனிசம் நம்ம எடுக்கல. நம்ம நாட்டுல பிரதம மந்திரி இருக்கிறாரு, அவருக்கு கீழே ஆள் இருக்காங்க, இல்ல ஜனாதிபதி இருக்காங்க, அவருக்கு கீழே இருக்காங்க, கலெக்டர் இருக்கிறாரு, அவருக்கு கீழே இருக்காங்க, ஒரு ஆபீஸ்ல மேனேஜர் இருக்கிறாரு, அவங்க கீழே இருக்காங்க, அல்லது சிஇஓ இருக்காங்க, அவங்க கீழே இருக்காங்க. இதெல்லாம் வரும்போது நாம போய் அடிமத்த அடிமை மாதிரி அவங்களுக்கு கீழே வேலை பார்த்துட்டு வந்துருவோம், கேள்வியே கேட்க மாட்டோம். இது என்ன சாவனிசமா இருக்குன்னு, இது என்ன அடிமை முறையா இருக்குன்னு. ஆனா இந்து மதம் நீங்க இந்த வரிசையில இருங்கப்பான்னு சொன்னா அது மட்டும் நமக்கு அடக்குமுறை, சாவனிசம் ஆயிரும்.